அன்பர்களுக்கு வணக்கம். இன்று அக்ஷய திருதியை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பொருளை கொண்டு நம்ம சுவாமி கும்பிடுறோமோ, என்ன பொருளை நிறைஞ்சி வாங்குகிறோமோ அது இந்த ஆண்டு ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நமக்கு தெரியாத விஷயங்களை நான் சொல்கிறேன். சுவாமி பரசுராமர் அவதரித்த நாள் இன்று, கங்கை நதி பூமியை தொட்ட நாளும் இன்று தான். ஆதிசங்கரர் கனகதாரா சோஸ்திரம் இயற்றிய நாள் இன்று, குபேரன் இழந்த செல்வங்களை மீட்ட நாள் இன்று, வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள் இன்று, குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாள் இன்று, அன்னபூரணி தேவி அவதரித்த நாள் இன்று, பாண்டவர்கள் சூரியனிடமிருந்து அக்ஷய பாத்திரத்தை பெற்ற நாளும் இன்று தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் இன்று. இந்த நாளில் நம்ம வீட்டில் எளிமையாக அஞ்சே பொருளை கொண்டு நம்ம மகாலட்சுமியை வணங்கலாங்க. அது என்னென்ன பொருள்னு சொல்கிறேன். மஞ்சள், கல்லுப்பு, மல்லிகைப்பூ, பால், ஒரு ரூபா நாணயங்கள். அவ்வளோதாங்க. இந்த 5 பொருளை கொண்டு நம்ம மகாலட்சுமியை வணங்கலாங்க. மனசு முழுக்க தெய்வத்தோட எண்ணம் இருந்தால், தெய்வத்து மேலே பக்தி இருந்தால், தெய்வ நம்பிக்கை இருந்தால் எல்லாமே ஜெயந்தாங்க. இன்றைக்கி நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம இன்றைக்கி தானமாக கொடுக்கலாம். அன்னதானம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் நினைத்த அத்தனை காரியங்களும் நமக்கு நல்லபடியாக முடித்து கொடுப்பார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.